இப்போ ரீசெண்டா I C M R, அதாவது இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில், இந்தியர்களுக்கான பதினேழு உணவு வழிகாட்டுதல்களை வெளியிட்டாங்க. நம்ம இந்தியால அதிக அளவு மக்கள் டீ காஃபிய ஒரு ஃபேவரட் ட்ரிங்கா, அதுவும் தினமும் அடிக்கடி குடிச்சிட்டு இருக்க நிலைமையில இந்த டீ காஃபில இருக்க கேஃபீன் அப்படின்ற பொருள் நம்ம சாப்பாடு சாப்பிட்றப்போ இரும்பு சத்து நம்ம உடம்புக்கு போகாம அதை தடை பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்ல சாப்பிட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமாவோ நீங்க டீ காஃபியை குடிக்கலாம். ஆனா இதை தொடர்ந்து இப்போ அவங்க வெளியிட்டிருக்க ஒரு தகவல் தான் எல்லாருக்குமே அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஆமாங்க, நம்ம வீட்லயே சமைச்சு சாப்பிடுற சாப்பாடா இருந்தாலும் அதுலயுமே அதிக அளவுல கொழுப்பு, அதிகமா சர்க்கரை, அதிகமா உப்பு இதெல்லாம் சேர்த்து சமைச்சா அதுவே உடம்புக்கு ஆரோக்கியமானது இல்ல அப்படின்னு Indian Council of Medical Research தெரிவிச்சிருக்காங்க. இதுல பொதுவாவே நம்ம சமைக்கிறப்போ செய்யக்கூடிய சில தவறுகள்னு சில விஷயங்களை லிஸ்ட் போட்டு சொல்லியிருக்காங்க. இதுல மொதல் விஷயம் என்னன்னா காய்கறிகளை அதிகமா வேக வைக்கிறது. நம்ம காய்கறிகளை அதிகமா வேக வைக்கிறப்போ அதுல இருக்க ஊட்டச்சத்துக்கள்லாம் அதுல இருந்து வெளியில போயிரும். அது மட்டும் இல்லாம அதுல இருக்க நிறைய விட்டமின், மினரல் இது எல்லாமே ஹீட் சென்சிட்டிவா இருக்கதால நம்ம அந்த காய்கறிகள் எல்லாம் ஓவர் குக் பண்றப்போ அது எல்லாமே அழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல ரெண்டாவது விஷயம் அதிக அளவுல எண்ணெய் இல்ல வெண்ணெயை பயன்படுத்துறது. நீங்க சாப்பாட்டுல அதிகமா எண்ணெய் இல்ல வெண்ணெயை பயன்படுத்துறப்போ அந்த சாப்பாட்டுல இருக்க கலோரி, கொழுப்பு இதெல்லாம் பயங்கரமா அதிகரிக்குது. இப்படி சாப்பாட்டுல கொழுப்பு, சர்க்கரையோட அளவெல்லாம் அதிகமா இருக்கும்போது அதுல இருக்க கலோரியோட அளவும் அதிகமாகுது. இந்த மாதிரியான உணவுகளால ஒருத்தரோட உடலுக்கு தேவையான மேக்ரோ நியூட்ரியன், அதாவது அமினோ அமிலங்கள், கொழுப்பு, நார்ச்சத்து, நுண்ணூட்டச்சத்து, விட்டமின், தாது, பைட்டோ நியூட்ரியன், பயோ ஆக்டிவ்னு இந்த மாதிரியான சத்துக்கள்லாம் கிடைக்கிறது இல்ல. நம்ம பாடிக்கு ரொம்பவே அவசியமான அமினோ அமிலங்கள், ஃபேட்டி ஆசிட், நுண்ணூட்டச்சத்துன்னு இதெல்லாம் ஒருத்தருக்கு சாப்பாட்டு மூலமா கிடைக்கலனா அவங்களுக்கு ரத்த சோகை, மூளையோட செயல்பாட்டுல பாதிப்பு, நினைவாற்றல் திறன்கள்ல பாதிப்பு, ரெண்டாம் நிலை நீரிழிவு, உடல் பருமன்னு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதுல மூணாவது விஷயம் ஹை டெம்பரேச்சர் குக்கிங், அதாவது அதிக வெப்பநிலையில சமைக்கிறது. நீங்க சமையல் பண்றப்போ டீப் ஃப்ரை பண்றது இல்ல அதிக வெப்பநிலையில கிரில் பண்ணீங்கன்னா நம்ம உடம்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அக்ரிலாமைட்ஸ், ஹெட்ரோசைக்ளிக் அமைன்ஸ்னு இப்படிப்பட்ட ஒரு காம்பவுண்ட் உருவாகும். இது மூலமா கேன்சர் இல்ல ஹெல்த் சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல நாலாவது விஷயம் என்னன்னா அதிக அளவுல உப்பு பயன்படுத்துறது. நம்ம சமைக்கிறப்ப இல்லைன்னா பதப்படுத்தப்பட்ட உணவுகள்லாம் அதிக அளவு உப்பை சேர்க்கிறது உயர் ரத்த அழுத்தம், இதய நோய், அப்புறம் இன்னும் நிறைய உடல்நல பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. இந்த லிஸ்ட்ல அவங்க அஞ்சாவதா சொல்லியிருக்கிறது உணவு பாதுகாப்பை புறக்கணிக்கிறது. அதாவது முறையில்லாம சாப்பாட்டை கையாளுறோம், இல்ல அதை ஸ்டோர் பண்றோம், இல்ல அதை சமைக்கிறோம் அப்படின்னா இதனால தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாலாம் வளரும். இந்த பாக்டீரியாவால உணவு மூலமா பரவக்கூடிய நோய்கள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால பொதுவா நம்ம சமைக்கிறப்போ பண்ற இந்த மாதிரியான தவறுகள்லாம் இனிமே பண்ணாதீங்கன்னு தெரிவிச்சிருக்காங்க.
ஆக மொத்தத்துல ஐசிஎம்ஆரோட உணவு வழிகாட்டுதல் படி அதிக கொழுப்பு, அதிக சர்க்கரை, அதிக உப்புன்னு இது எது அதிகமா இருந்து நம்ம சமையல் பண்ணாலும், நம்ம வீட்டிலேயே தயாரிக்கிற சாப்பாடா இருந்தாலும் அந்த உணவும் ஆரோக்கியம் இல்லாததாகிரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க.